கொடைக்கானல் அட்டுவம்பட்டி பகுதியில் கிணற்றில் விழுந்த காட்டெருமையை வனத்துறையினர் நீண்ட நேரம் போராடி மீட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நகர் பகுதிகள் மட்டுமின்றி கிராம பகுதிகளிலும் தொடர்ந்து வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் வனவிலங்கான காட்டெருமை தற்போது அதிக அளவில் உலா வருவது வழக்கமாகியுள்ளது. இந்த சூழலில் அட்டுவம்பட்டி பகுதியில் தனியார் இடத்தில் வந்த காட்டெருமை ஒன்று அப்பகுதியில் இருந்த கிணற்றில் விழுந்துள்ளது. இதனை அப்பகுதியில் இருந்தவர்கள் கண்டு வனத்துறை வனத்துறையிடம் தகவல் அளித்தனர்.
பின்கால் மேல
சம்பவ இடத்துக்கு வந்த கொடைக்கானல் வனத்துறையினர் கிணற்றில் சிக்கிக் கொண்ட காட்டெருமையை மீட்பதற்கு கிணற்றின் கரையோரத்தை அகலப்படுத்தி சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மீட்டனர்.
இங்க பாரு.
அங்கிருந்து வெளிவந்த காட்டெருமை வனப்பகுதிக்குள் ஓடியது.
வயசான ஆளுகளா தான் இருக்கு.
இந்த இடத்த நல்லா கரப்பு.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பறந்து பறந்து இதாயிரும். வராது வராது. அந்த இடம் தா தா கரை நீட்டா வந்துருச்சா?
வா. ஒரு ஊனு ஊனு ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏறி வந்துடும். ஒரு ஊனு.
வாடா. ஏ வராதுடா, இங்கிட்டு வந்துடா, ஏன் பக்கம் வாடா.
நீங்க எல்லாம் அந்த பக்கம் பாச்சரியா இருக்கீங்க, தள்ளி போங்க.
இங்கிட்டு வாங்க, இது கொஞ்சம் இங்கிட்டு வாங்க. இருப்பா இருப்பா.
ஏ அது காணாது.
இல்லை சார், அது கால் வச்சு நான் மேலே இரு. சரிங்க.
ரொம்ப கொஞ்சம் சுற்றி இறங்கி டக்குன்னு ஓட்டை பிடிச்சி காலை பிடிச்சி தூக்கிடுங்க.
கலைங்க இறக்கணும்னு முடிவு வச்சா அப்படியே குதிச்சு ஏறா
வாடா வாடான்னு புள்ள எடுத்து போடுறோம்.
ஏறாடா. ஆ ஆ ஆ ஆ ஆ
வழுக்குது பத்திலா, வழுக்குது பத்திலா, வழுக்குது. அந்த சைடில் போயிட்டு இந்த சைடு வரணும்.
அதை மட்டும் குத்து. எங்கிட்டு வா, இங்கிட்டு வா, அது வேணாம்.
இந்த
ஏறோம் ஏறோம் ஏறோம்.
வழுக்குதா, வழுக்குதா, வழுக்குது.
ஏ நீ இங்க இங்க பார்த்து வர மாதிரி வழி பண்ணுங்க. ஏதாவது அடைச்சிருப்பா கம்பு வச்சு. ரொம்ப ஹைட்டா இருக்கு.
மண்ணை வலிச்சு அந்த பக்கம் போடணும் தம்பி, உள்ள போடாத.
இதா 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 இரு இரு இரு, கொஞ்சம் வெட்டிக்கிறேன். டேய் கொஞ்சம் ஏறா, வெட்டிக்கிறேன்டா. வா வா, சரி வா, மேல வா, மேல வா. வந்துருவியா?
அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கு.
இதுக்குள்ள வரணும். இங்கே அரோ விடு, அரோ விடு.
ஏனே
வெட்டி விட்றா, ஜேப்பா போட்டுறான்.
போட்டு கடப்பாரை வச்சு உங்கள்கிட்ட கடப்பாரை எதுவும் இருக்கா? கடப்பாரெல்லாம் இருக்கலாம்ல.
இந்த இருக்கு சார், இருக்கு. குத்தி பார்த்தேன் சார், சார் குத்தி பார்த்தேன், குத்தி பார்த்துட்டேன்.
எங்க? ஆ அதான் டக்குன்னு நம்ம இப்படி செய்யக்கூடாடா. அங்கே முதல்ல தோண்டணும்.
அங்க எடுத்துட்டோம்னா ஈஸி.
தள்ளி ஒரு ரெண்டு அடி விட்டு அங்கே தோண்டிட்டு அப்படியே ஸ்லோப்பாக அப்படியே கரைக்கணும். என்னங்க?
எல்லாத்தையும் மிரட்டி தலைவர்.
ஆமாம்.
இன்னைக்கு அதான் படுத்து கிடக்குறேன்.
ஏதாச்சும் ரெண்டு சகாயத்துக்கிட்ட கேளுங்க, இல்லாட்டி
அதுல லேசா எட்டு வச்சோன்னா ஏறி வா.
இதான் பாருங்க.
ஆமா ஆமா, தண்ணி கூலிங் நம்ம ஓரளவுக்கு கொடுத்தாச்சு, சாப்பாடு கொடுத்துருக்கு.
அடுங்குதோ.
ம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டேன். சாப்பிடுதா? ஆ, அதை விட இந்த கடை தான் நல்லா சாப்பிடும்.
இதை நல்லா சாப்பிடுவோம் இந்த பல்ல.
சாப்பிடா.
பார்த்துருக்கான்.
ம், இருச்சாமி, இருடா இருடா.
முடியல. இருமா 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 இருமா, ஒன்றும் இல்லை. எப்பயும் பாருங்க, நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான் படுக்காங்க.
இரு சார்.
இருக்கு பார்த்தீங்களா? அந்த முன்னாடி தான் படுத்து கிடப்பான்.
ம் ம்
பார்த்துருக்கான்.
ம், இருச்சாமி, இருடா இருடா.
முடியல. இருமா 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 இருமா, ஒன்றும் இல்லை. எப்பயும் பாருங்க, நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான் படுக்காங்க.
இரு சார்.
இருக்கு பார்த்தீங்களா? அந்த முன்னாடி தான் படுத்து கிடப்பான்.
ம் ம்
சாப்பிடு சாப்பிடு.
குடு குடு கொடுப்பா கொடுப்பா. இங்கிட்டு குடு குடு இங்கே.
வாங்கிக்க.
உள்ள தள்ள வேணாம்டா. ஆ, செம்மண்ணை ஏற்றணும்.
வீடியோ எடுத்தீங்களா?